நல்ல ஒரு இன்டீரியல் செட்டப் வந்து செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு கீழே தண்ணி நிற்குதாக்கம்னு சொல்லி தண்ணி இல்லை, கிளாஸ். அடுத்து வருகின்ற ஒரு சில வீடியோக்கள் துபாயிலிருந்து வரப்போகுது. அப்போ சேஃப்டி லொக்கருக்குள்ள நான் லேப்டாப்பை Okay
Skin. So it's good for the skin.
Okay okay.
So when you go inside, the water temperature is controlled, so it's 30 degrees. So it's, I will say, cool.
இப்போ துபாய்க்கு வரைக்குள்ள சிம் கார்டு எடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. பூல் ஏரியா பார்க்கவே அழகாக இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்தில் இருந்து ரஜீவன். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? யாழ்ப்பாணத்தில் இருந்து ரஜீவன் சொன்னோன்னா நீங்களே டென்ஷன் ஆயிருவீங்க. இப்போ நான் வந்து யாழ்ப்பாணத்தில் இல்லை, துபாய்க்கு வந்திருக்கிறேன். அடுத்து வருகின்ற ஒரு சில வீடியோக்கள் துபாயிலிருந்து வரப்போகுது. பின்னால் இருக்கிற இடம்தான் நான் தங்கி நிற்கிற ஹோட்டல். இந்த ஹோட்டல் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் தாரன். யாராவது தேவைன்னு சொன்னால் நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளலாம். துபாயில் அடுத்து வருகின்ற காணொலிகளை நீங்கள் பார்க்க வேணும்னு சொன்னால் என்னுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இதுதான் நான் தங்கி நிற்கிற ஹோட்டல், Villa Rotana அப்படி என்று சொல்லி ஒரு ஹோட்டல் இது. அப்படியே துபாய் மெயின் ரோடு, துபாய் குறுக்கு சந்து, அதுகளுக்கு பக்கத்துலேயே இருக்குது. முக்கியமான ஒரு இடத்துக்கிட்டே இந்த ஹோட்டலை வந்து நான் புக் பண்ணியிருக்கிறேன். எங்கேன்னு சொன்னால் புர்ஜ் கலீஃபா அதில் இருக்குது. இதுக்கு கிட்டவே, அதாவது வாக்கிங் டிஸ்டன்ஸ், நீங்கள் நடந்து போகக்கூடிய அளவு தூரத்தில் தான் இருக்குது. முக்கியமாக இந்த ஹோட்டலை தான் புக் பண்ண வழிகிட்டு நான் சிட்டி ப்ரீமியர் ஹோட்டல் இருக்குல்ல, ஆனால் அது வந்து 5 ஸ்டார் ஹோட்டல், சரியான ப்ரைஸ் ஹையில் இருந்தது. இது வந்து ஒரு 4 ஸ்டார் ஹோட்டல். Booking.comல பார்த்து தான் புக் பண்ணியிருந்தேன் நான். அதாவது நான் லிங்க் தாரேன்னு சொன்னேன்னா நிறைய பேர் நினைக்கிறீங்க நான் அப்படியே முழு தகவலும் அதில் வீடியோவிலே தரப்போகிறேன்னு சொல்லி. ஏன்னா நீங்கள் கொப்பி பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்க வேணுமில்ல என்றபடியாக வீடியோண்ட டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். இப்போ என்னுடைய காணொளிகளை வந்து நீங்கள் டிவியில் பார்க்குற ஆட்களாக இருந்தால் டிவியில் உங்களுக்கு அந்த லிங்க் காட்டாது. அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃபோனில் பார்க்க தான் ஃபோனு கீழே வந்து நிற்கும். நீங்கள் இறுக்கி அமர்த்தினால் அது அப்படியே கொப்பி ஆகிரும். அதுக்கு பிறகு நீங்கள் கூகுள்லையோ அல்லது Booking.comலையோ போட்டு பார்க்கலாம். என்னென்னு சொன்னால் முதல்ல நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க லிங்க் தாரன்னு சொல்கிறீங்க ஆனால் தெரியல என்று சொல்லி. இப்போ இடம், அதே சமயத்தில் ஃபோன் நம்பர் இது வந்து கண்டிப்பாக தரப்படும். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். என்னுடைய வீடியோ சம்மந்தப்பட்டு ஏதாவது கருத்துக்கள் சொல்ல வேண்டும்னு சொன்னால் மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கருத்துக்களையும் வைத்து தான் நான் அடுத்தடுத்த திருத்தங்களை செய்யலாம். வீடியோ எடுக்கிற ஆர்வத்தில் ரோட்டை க்ராஸ் பண்ணி வந்துட்டேன். இதுவும் ஒரு லோக்கல் ரோட் தான். பஸ் போய் வருது பாருங்க.
நேற்றிரவு வந்து சேர 12 மணி ஆயிட்டுது. ரெண்டபடியாக அப்படியே நித்திரை கொண்டு எழும்பி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டையும் முடிச்சிட்டேன். முடிச்சிட்டு இப்போ ஹோட்டலில் வீடியோ காட்டலாம்னு எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இது வந்து ஹோட்டலில் லாபி. நல்ல ஒரு இன்டீரியல் செட்டப் வந்து செஞ்சுருக்கிறாங்க. அன்னைக்கு இது கீழே தண்ணி நிற்குதாக்கம்னு சொல்லி தண்ணி இல்லை, கிளாஸு கீழே வந்து ஃபெபல்ஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. ஹோட்டலில் டைனிங் ஏரியா இந்த இடத்துல இருக்குது. டைனிங் ஏரியா பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிற ஆட்களுக்கு இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மேலே இந்த இடத்த ஃபுட்டேஜும் இருக்குது, அதையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணுறேன். என்னுடைய ரூம் வந்து செகண்ட் ஃப்ளோர். வெளியில் வந்து வெயில் செட்டியான ஹை என்று சொல்லலாம். இப்போ யாழ்ப்பாணத்தில் இவ்வளவு வெயிலுக்கு நின்றுட்டு வந்து என்னால் தாங்க முடியல. இப்போ வளமையாக யாழ்ப்பாணத்தில் நேற்று முந்தின நாளெல்லாம் 38 நின்றது, இங்கே 45 நிற்கிது. அப்போ திடீரென்று சொல்கிறாங்க, திடீரென்று இங்கே வந்து இந்த ஹியூமிடிட்டி வந்து கூடிட்டுதுன்னு சொல்லி. அப்போ ஒரு வெக்க தன்மை ஒன்று இருந்து கொண்டே இருக்குது. இப்போ வெளியில் போய் வீடியோக்கள் எடுக்கிறது எவ்வளோ தூரம் சாத்தியம்ண்டு எனக்கு தெரியல. அதுக்காக வெளியில் போய் வீடியோ எடுக்காமல் விடையிலாத தானே, கண்டிப்பாக எடுக்கத்தான் போகிறேன். ஆனால் நெச்ச அளவுக்கு இல்லை போலடக்கு இந்த முறை துபாய். நான் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்க இருந்த ஃபுட்டேஜையும் சேர்த்து இதோட கவர் பண்ணி விடுறேன். அது செல்ஃபோனில் எடுத்த நான். நல்ல ஒரு சிஸ்டமாக செஞ்சுருக்கிறாங்க. இப்போ நான் புக் பண்ணது வந்து தனி ரூம் மட்டும்தான். இதை குயின், அதாவது கிங் ஸ்டூடியோன்னு சொல்லியிருந்தவங்க. இப்போ வந்த உடனேயே காஃபி மேக்கர் அதுக்குரிய எல்லாமே இருக்குது. Sugar, sweetener, tea bag, Nescafe எல்லாமே இருக்குது. ஒரு வாட்டர் பாட்டிலும் வச்சே இருந்தது. பாருங்கள், ஒரு சின்ன குக்கிங்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு அடுப்புண்டு. இது என்னன்னு சொல்லி பார்த்தா ஃப்ரிட்ஜ். வெளிநாடுகளில் அது சரி, துபாய் வெளிநாடு தானே இருக்கிற மாதிரி, அதாவது ஃப்ரிட்ஜை வந்து கேபினெட்டு கீழே வந்து செட் பண்ணி இருக்கிறாங்க. நல்லா இருக்குது. இங்கால கார்பேஜுக்கு காலையிலேயே ஒரு டீ ஒன்று போட்டு குடிச்சிட்டேன். நேரம் வந்து நேர வித்தியாசம் கிட்டத்தட்ட இலங்கைக்கும் இங்கேயும் வந்து நேர வித்தியாசம் என்று பார்த்தா 1.5 மணத்தியால வித்தியாசம். அப்போ டைமுகளுக்கு பசிக்க வலிக்கிறது. வாஷ்ரூமும் நல்ல ஒரு நீட்டாக இருக்குது. இப்போ சில சில ரிவ்யூ Booking.comல தெரியுமா, கனவேர் வந்து கண்ட மாதிரி எழுதி விடுவாங்க. அப்போ Booking.comல பார்க்க ரிவ்யூ பார்த்துருந்தேன்னா ஒரு சில ரிவ்யூகள் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருந்தது. பட் நேராக வந்து பார்க்க நல்ல ஒரு நீட்டான ஒரு செட்டப் வந்து இந்த ரூம் வந்து செஞ்சுருக்கிறாங்க. ஒரு சின்னனா ஒரு டிவி உண்டு, அங்கால ஃபோன், அயன் பண்ணுறதுக்குரிய ஸ்டாண்ட் எல்லாமே இருந்தது. முக்கியமாக க்ளோசெட் அப்போது நான் திறந்து பார்த்துட்டு போயிட்டேன். க்ளோசெட்டை வந்து திறந்தால் லைட் தெரியும், சென்சாரில் வச்சுருக்கிறாங்க. அதை விட முக்கியமான ஒரு விஷயம், இந்த இடத்துல வந்து ஒரு சேஃப்டி லொக்கரும் இருக்குது. அப்போ சேஃப்டி லொக்கருக்குள்ள நான் லேப்டாப்பை வச்சுருக்கிறேன். செக்இன் பண்ண வரைய நேற்றிரவு வந்து எனக்கு செக்இன் பண்ணி விட்டது வந்து ஒரு சிங்கள போய் ஒரு ஆள், அவர் கம்பஹான்னு நினைக்கிறேன். அவர் சொல்லியிருந்தார், இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் ஆட்கள் வருவாங்க, சேஃப்டியான இடம் தான், அப்படி இருந்தாலும் சேஃப்டி லொக்கருக்கு வைக்க சொல்லியிருந்தார். அவர் சொன்னதை அப்படியே நான் ஃபாலோ பண்ணியிருந்தேன். நிறைய இன்ஃபர்மேஷன் தந்திருந்தவர். இப்போ 5வது ஃப்ளோரில் ஸ்விம்மிங் பூல் இருக்குன்னு சொல்லியிருந்தார். இப்போ அதையும் போய் ஒருக்கா பார்க்க இருக்கிறேன். அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு விஷயம் ஷேர் பண்ண தான் வேணும். இப்போ துபாய்க்கு வரைக்குள்ளே சிம் கார்டு எடுக்கணும் அப்படி இப்படி இல்லைன்னு சொல்லி நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. எந்த ஒரு கேள்வியுமே கேட்காம நீங்கள் டூரிஸ்ட் என்று தெரிவித்தால் உங்களோட பாஸ்போர்ட்டை பார்த்த உடனே ஒரு சிம் கார்டு தரப்படுது. அந்த சிம் வந்து நான் என்ன உடைச்சி பார்க்கல, ஆனால் இதில் போட்டிருக்கு. இப்போ ஃபிசிக்கல் சிம்மும் இருக்குது, கியூஆரில் அதாவது இ சிம்மும் இருக்குது, 10 gig free இன்டர்நெட்டோடு இருக்குது. அப்போ நான் வந்து அந்த ஹோலி ஃப்ளையா நினைக்கிறேன், வடிவாக பார்த்துட்டு அதில் தகவல் தாரேன். அதில் வந்து இ சிம் வந்து போட்டு வந்தேன் நான். 4 நாளைக்கு தேவை என்று சொல்லி 4 நாளைக்கு இ சிம் வந்து போட்டு வந்தேன் நான். அதுவும் வந்து அன்லிமிட்டெட் தான், நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்பீடில் இருந்தது. இப்போ ரோமிங் சார்ஜ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வராது. கணக்கே இல்லை. இப்போ ஒரு நாளைக்கு இலங்கை காசுக்கு 2000 ரூபாய் 2500 ரூபா வந்திருந்தது. ஃபுல்லாக அன்லிமிட்டடாக நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். அப்போ நாங்கள் பொறுத்த நேரத்தில் இன்டர்நெட் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுகளை கவனிச்சு கொள்ளலாம். அதோட இப்போ குறிப்பாக ஏர்போர்ட்ல இருந்து வெளியில் வரைக்கும் டாக்ஸி சர்வீஸுக்கு சரியான ஒரு கஷ்டம் இருக்குது. அதாவது கஸ்டமர்ஸ்னால் கொஞ்சம் லைனில் நின்று தான் அந்த டாக்ஸிகளை வந்து எனக்கு எடுக்கக்கூடியதாக இருந்தது. அப்போ இரவு வந்து இறங்கிக்க 9:45, அதுக்கு பிறகு டாக்ஸி எடுத்து வந்து இங்கே சேர 12க்கு மேலே, 12 இல்லை 11:45 ஆயிட்டுது. என்றபடியாக அந்த ஊபர் அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த கரீம் என்று சொல்லி ஒரு ஆப் ஒன்று இருக்குது, கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், அதன் மூலமாக வரலாம். அப்படியும் இல்லைன்னு சொன்னால் இங்கே வளமையான ஏர்போர்ட் டாக்ஸி இருக்குது. இப்போ க்ரௌடாக இப்போ ஒரு ஃப்ளைட்டுகள் வந்து இறங்குறதை பொறுத்து ஆக க்ரௌடுன்னு சொன்னால் டாக்ஸி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதே மாதிரி மெட்ரோ, அதாவது சப்வே சிஸ்டம் வந்து எல்லா இடமும் ஓடி தெரியுது. இப்போ ஏர்போர்ட்லேயே இருக்குது. ஆனால் அந்த சப்வே சிஸ்டம் வந்து என்ன டைமுக்கு வலிக்கிடும் என்ன ஏதுன்ற தகவல் எனக்கு தெரியாது. இப்போ இனி தான் நானே வெளியில் போய் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த சப்வேயை பாவிக்கிறதுக்கும் இப்போ நூல் கார்டுன்னு சொல்லி ஒரு நீல கலர் கார்டு உண்டு, அந்த அவர் சொல்லியிருந்தார், ப்ளூ கலர் கார்டுன்னு சொல்லி ஒன்று காட்டியிருந்தார். அப்போ ரிசப்ஷனில் நிற்கிற போய் அப்போ அந்த கார்டு எடுத்தால் ஓரளவுக்கு அதை டேப் பண்ணி டேப் பண்ணி பாவிச்சு போய் வரலாம்னு சொல்லியிருந்தார். தொடர்ந்தும் பார்க்கலாம். இப்போ 5வது ஃப்ளோருக்கு போய் பார்ப்போம். 5வது ஃப்ளோரில் அவர் சொன்ன விஷயங்கள் என்னென்னு சொன்னால், இப்போ ஸ்விம்மிங் பூல் இருக்குன்னு சொன்னார். வேறு லொபி மாதிரி இருக்குன்னு சொன்னார். அதையும் ஒருக்கா பார்க்குறதுக்கு இருக்கிறேன். வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிட்டியான ஒரு இப்போ ஆனால் அடிக்குதுன்னு சொல்லலாம். அதில் ஒரு கொஞ்ச நேரம் நின்று நான் வந்து ஒரு இன்ட்ரோ எடுக்கிறதுக்கே சரியாக கஷ்டப்பட்டுட்டேன். இப்போ ஹோட்டலோட ப்ரைஸ் வந்து நான் சொல்லல. என்னதுக்காகன்னு சொன்னால் ஹோட்டலோட ப்ரைஸ் வந்து இப்போ நேரத்துக்கு நேரம் மாறுபட்டு கொண்டு இருக்குது. அவரேஜாக வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் 15,000 ரூபா எதிர்பார்க்கலாம். இது ஒரு 4 ஸ்டார் ஹோட்டல். நல்ல ரிவ்யூ இருந்தது, பார்த்துட்டு தான் நான் இதை புக் பண்ணியிருந்தேன். நான் இப்போ நீங்கள் புக் பண்ணுற டைமில் அது கூடலாம் குறையலாம் என்றபடியாக ஒரு சர்டன் ப்ரைஸாக என்னால் சொல்ல இயலாது. இங்கால ஒரு பெல்கனி விண்டோ மாதிரி இருந்தது. இங்கால வந்து பார்த்தால் இந்த பாருங்கள், அதில் தெரியுது, அதில் ஒரு கட்டிடம் தெரியுது, அதில் இங்கே மறைக்குது 2-3 கட்டிடம், புர்ஜ் கலீஃபா. தொடர்ந்தும் வருகின்ற வீடியோக்களில் ஒரு 4-5 வீடியோக்கள் துபாய் வீடியோக்கள் வேற இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுடைய ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். 5வது ஃப்ளோரில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த பாருங்கள், ஜிம்முக்குரிய செட்டப்புகள் நிறையவே இருக்குது. You want to explain? Yeah, it's good. Yeah, tell me, what is that? What is inside?
So this is the steam. So it's good for the skin.
Okay. Okay, okay.
So when you go inside, so you can go with just a pajama for the men.
Okay. Okay.
For the female, just put on a bra and a panty.
Okay. Okay.
You sit inside. So when you sit inside there, you'll be scrubbing yourself. So the dirt keeps coming off on your body.
Oh, it's going to really sweating, right?
It will be sweaty, but it's very good for the skin. So you'll be inside for like around 10 to 15 minutes.
What is...
So this one is for relaxation of the body. So you just sit inside.
Oh. Mm-hmm. And then press the button.
Press this button.
Oh, okay, okay.
Just relax you.
Wow, it's really nice.
So when you come, you'll use it maybe today or anytime you want.
<laughs> Yeah.
No problem.
Thank you, thank you.
You're most welcome.
<laughs>
And this sauna, so this dry sauna. Most times if you're feeling fever, flu, you come in here, keep sweating.
Okay. Okay.
So I know now it's because it's dark, you know, sauna is always dark because people go inside there when they're like totally naked, yeah.
Sweating. Mm-hmm. Yeah. Makes sense.
So that's why I know if I open here, I don't think you can see anything.
Yeah, nothing to see. Wow, it's really hot. Same hot also outside.
Same hot outside. But this one is more hot, more hot.
So Dubai this time really hot, right?
Yeah, now today it's gonna be good weather.
Oh, really?
Yeah, because now the weather is dropping down because we are going in winter.
So, oh, okay.
Yeah. So you come out. So this is the male section, huh? Because we have both female and male.
Okay, okay.
So this is the pool.
Pool area.
Yeah.
Yeah, I saw the photo when I booked. <laughs> So mixed.
Pool is mixed, huh?
Oh, okay.
Female and male.
Okay.
So the great view.
So what about the water? Water going to be warm or?
The water temperature is controlled, so it's 30 degrees. So it's, I will say, cool for the weather.
Okay.
But in the night it becomes warm because it's controlled.
Okay. Oh,
So this is the pool, this is the view when you stand up here.
yeah. The evening.
So I think, yeah, you come in the evening, you love it.
<laughs> It's going to be really nice for. Yeah. Nice, nice.
Because now the weather is foggy, so you can be, from when you're standing here, you can see Atlantis, the Royal.
Yeah. Royal Atlantic?
Yeah, but now because it's foggy, so that one is a business canal.
Foggy, right? Yeah, that's high.
You know, the business canal bridge.
Okay.
You know, the one like this.
Okay. Yeah.
Yeah.
I heard about that. Yeah.
Yeah, that's a business canal. You can even walk there. It's very, very near. That is Four Seasons. That's all beach.
Yeah.
At the extreme end, it's all beach.
Mm-hmm.
Yeah. So if you want, and here City Walk, where you see this black building, that's City Walk.
Yeah. Okay. So where is the mall? Like Dubai Mall and then Emirates Mall?
Dubai.
Oh, it's another side.
So Dubai Mall, you can be seeing it here. Just show them on the camera.
Okay.
Where you seeing these old buildings, huh?
Okay.
Where you seeing the Burj Khalifa, that's where it is Dubai Mall.
Yeah. Yeah.
So you're near here.
Okay.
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 But Mall of Emirates is a bit far.
Oh, really? Oh, so I have to take the metro, right?
Yeah, because for it you have to go, you have to take the metro. This other side.
Metro all the way this way? Okay.
Yeah. But for Dubai Mall, you can even walk.
Oh, okay.
34 minutes.
34 minutes?
Come I show you. I don't know if you can see. Come I show you.
Yeah. Pool area பார்க்கவே அழகாக இருக்குது. அதான் நான் முதல்ல சொல்லியிருந்தேன். இப்போ நீங்களும் புக் பண்ணுறதா இருந்தால் லிங்கை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா புக் பண்ணுங்கள். மறக்காமல் என்ன மறந்துடாதீங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். அடுத்தடுத்து வருகின்ற ஒன்று ரெண்டு காணொலிகள் துபாயில் இருந்து வரப்போகிறது. அப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போதைக்கு பாய்.